2025ஆம் ஆண்டு தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கான சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகளில் கடந்த காலங்களில் வந்த வினாக்களின் தொகுப்பு. மீண்டும் மீண்டும் வந்த வினாக்கள். நீங்கள் கவனமாக அவதானியுங்கள். இம்முறையும் இந்த வினா மீண்டும் வரும். விடை தொடர்பான விளக்கப்படம் வழங்கப்பட்டுள்ளன. வினா இலக்கம் 1. உடையில் பட்ட தார் கரையை அகற்றுவதற்கு மிக உகந்த பொருள். 1. தேங்காய் எண்ணெய். 2. மண்ணெண்ணெய். 3. சவர்க்காரம். 2011ஆம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை 2. மண்ணெண்ணெய். வினா இலக்கம் 2. வனைசில்லு பயன்படுத்தப்படுவது. 1. வனைதல் தொழிலில். 2. வயல் வேலைகளில். 3. சுரங்கக் கைத்தொழிலில். 2011ஆம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை 1. வனைதல் தொழிலில். வினா இலக்கம் 3. ரின் மீனைக் கொள்வனவு செய்யும் போது குறைந்த அளவு கவனம் செலுத்தப்பட வேண்டிய விடயம். 1. காலாவதியாகும் திகதி. 2. பொருள் கொள்வனவு செய்யப்படும் கடை. 3. பொருளின் தரம். 2012ஆம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை 2. பொருள் கொள்வனவு செய்யப்படும் கடை. வினா இலக்கம் 4. செக்கு பின்வரும் எத்தொழிலுக்கு பயன்படுத்தப்படும்? 1. உழுதல். 2. நெல் தூற்றல். 3. எண்ணெயாட்டுதல். 2012ஆம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை 3. எண்ணெயாட்டுதல். வினா இலக்கம் 5. உருவில் உள்ள உபகரணம் யாது? 1. சாவணம். 2. இடுக்கி. 3. சீவுளி. 2012ஆம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை 3. சீவுளி. வினா இலக்கம் 6. துருவலையை தீட்டப் பயன்படுத்தப்படும் உபகரணம். 1. வாள். 2. அரம். 3. சுத்தியல். 2012ஆம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை 2. அரம். வினா இலக்கம் 7. நுகத்தடி பயன்படுத்தப்படுவது. 1. மட்பாண்டக் கைத்தொழில். 2. விவசாயக் கைத்தொழில். 3. ஆடைக் கைத்தொழில். 2012ஆம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை 2. விவசாயக் கைத்தொழில். வினா இலக்கம் 8. தச்சன் தொழிலில் பயன்படுத்தப்படும் உபகரணம். 1. மண்வெட்டி. 2. வாள். 3. சாந்து பூசும் கரண்டி.
2013ஆம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை 2. வாள். வினா இலக்கம் 9. ஒலிம்பிக் கொடியில் உள்ள ஒன்றோடொன்று இணைந்த வட்டங்களின் எண்ணிக்கை. 1, 2, 2, 3, 3, 5. 2014ஆம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை 3, 5. வினா இலக்கம் 10. பின்வரும் எப்பாத்திரத்தில் உணவை தயாரிக்கும் போது புளியை இடுதல் உகந்ததன்று? 1. மட்பாத்திரத்தில். 2. அலுமினிய பாத்திரத்தில். 3. பிளாஸ்டிக் பாத்திரத்தில். 2015ஆம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை 2. அலுமினிய பாத்திரத்தில். வினா இலக்கம் 11. ஒலிம்பிக் கொடியில் காணப்படும் வளையங்களின் நிறங்களுள் மூன்றைக் குறிக்கும் விடையை தெரிவு செய்க. 1. சிவப்பு, நீலம், மஞ்சள். 2. சிவப்பு, கருப்பு, ஊதா. 3. கருப்பு, பச்சை, கபிலம். 2015ஆம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை 1. சிவப்பு, நீலம், மஞ்சள். வினா இலக்கம் 12. சிற்றுண்டிச்சாலையில் வைக்கப்பட்டிருக்கும் ஒரு இலும் இலும் காட்டப்பட்டுள்ள பாத்திரங்களினுள் இடுவதற்கு பொருத்தமான பொருள் 2 ஐ ஒழுங்குமுறையில் காட்டும் விடையை தெரிவு செய்க. 1. வாழைப்பழத்தோல், கடதாசி. 2. எஞ்சியுள்ள உணவு, கடதாசி. 3. கடதாசி, யோக்கட் கோப்பை. 2015ஆம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை 3. கடதாசி, யோக்கட் கோப்பை. வினா இலக்கம் 13. தனிப்பட்ட வகையில் ஒருவர் பயன்படுத்த வேண்டிய பொருள்கள் 2. 1. தொலைபேசி, பேனை. 2. சீப்பு, பற்றூரிகை. 3. சீப்பு, குடை. 2016ஆம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை 2. சீப்பு, பற்றூரிகை. வினா இலக்கம் 14. உலைத்துருத்தியை பயன்படுத்துபவர். 1. தச்சர். 2. மீனவர். 3. கொல்லர். 2017ஆம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை 3. கொல்லர். வினா இலக்கம் 15. வீட்டினுள்ளே இயற்கையான குளிர்காற்றை பெற்றுக் கொள்வதற்கு பயன்படுத்தப்படும் முறையாக அமையாதது. 1. வீடுகளில் ஜன்னல்களை பொருத்துதல். 2. மின்விசிறிகளை பயன்படுத்துதல். 3. சுவர்களின் மேலே காற்று வெளிகளை இடுதல்.
2017ஆம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை 2. மின்விசிறிகளை பயன்படுத்துதல். வினா இலக்கம் 16. வயல் வேலைகளின் போது பயன்படுத்தப்படுகின்ற உபகரணங்கள் மாத்திரம் அடங்கும். விடையை தெரிவு செய்க. 1. மண்வெட்டி, வனைசில்லு, நுகத்தடி. 2. நுகத்தடி, அரிவாள், கலப்பை. 3. கலப்பை, செக்கு, முட்கலப்பை. 2017ஆம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை 2. நுகத்தடி, அரிவாள், கலப்பை. வினா இலக்கம் 17. கையில் ஒட்டிய பலாக்காய்ப்பாலை எளிதாக அகற்ற பயன்படுத்தத்தக்க பொருள். 1. சவர்க்காரம். 2. குளிர்நீர். 3. மண்ணெண்ணெய். 2018 சரியான விடை 3. மண்ணெண்ணெய். வினா இலக்கம் 18. செக்கு பயன்படுத்தப்படுவது. 1. ஆணி அறைவதற்கு. 2. கருங்கல் உடைக்க. 3. எண்ணெய் பிழிவதற்கு. 2018ஆம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை 3. எண்ணெய் பிழிவதற்கு. வினா இலக்கம் 19. போலீசார் சில சோதனை நடவடிக்கைகளின் போது பயிற்றப்பட்ட நாய்களை பயன்படுத்துவர். அதன் போது பிரதானமாக நாயின் எந்த இயல்பு பயன்படுத்தப்படும்? 1. கூர்மையான கண். 2. தெளிவான காது கேட்டல். 3. சிறந்த மோப்பசக்தி. 2018ஆம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை 3. சிறந்த மோப்பசக்தி. வினா இலக்கம் 20. சமையலறையில் பயன்படாத ஓர் உபகரணம் எது? 1. கத்தி. 2. துருவிலை. 3. அரிவாள். 2019ஆம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை 3. அரிவாள். வினா இலக்கம் 21. பின்வருவனவற்றுள் மண்ணில் உள்ள பொருள்களை அவதானிப்பதற்கு மிகப் பொருத்தமான உபகரணம் எது? 1. ஊசித்துளை கமரா. 2. திசைகாட்டி. 3. கைவில்லை. 2019ஆம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை 3. கைவில்லை. வினா இலக்கம் 22. பாதணிகளை கழற்றிய பின்னர் வீட்டினுள் நுழைதல் நல்ல சுகாதார பழக்கமாக இருப்பதற்கான காரணம். 1. பாதணிகளை கழற்றுவதால் பாதங்களுக்கு சௌகரியமாக இருப்பதை உணர்கின்றமை. 2. பாதணிகளில் உள்ள கிருமிகள் வீட்டினுள்ளே நுழைவது தவிர்க்கப்படுகின்றமை. 3. அடுத்த நாள் பாதணிகளை கண்டுபிடிக்க இலகுவாக இருக்கின்றமை. 2020ஆம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை 2. பாதணிகளில் உள்ள கிருமிகள் வீட்டினுள்ளே நுழைவது தவிர்க்கப்படுகின்றமை. வினா இலக்கம் 23. பட்டறையை பயன்படுத்தும் தொழிலாளி. 1. விவசாயி. 2. மீனவன். 3. கொல்லன். சரியான விடை 3. கொல்லன். வினா இலக்கம் 24. தூக்குக் குண்டு பயன்படுத்தும் தொழிலாளி. 1. தச்சன். 2. மேசன். 3. மீனவன். சரியான விடை 2. மேசன். வினா இலக்கம் 25. தகரத்திலடைக்கப்பட்ட உணவுப் பொருட்களை கொள்வனவு செய்யும் போது நாம் கவனத்தில் கொள்ளாத விடயம் எதுவாக இருக்கும்? 1. உற்பத்தி திகதி. 2. காலாவதியாகும் திகதி. 3. சுட்டுத்துண்டு நிறம். சரியான விடை 3. சுட்டுத்துண்டு நிறம். வினா இலக்கம் 26. புத்தளிப்பு கருவியொன்றாக மேளம் செய்வதற்கு பொருத்தமான பொருள். 1. பெரிய தகரப்பேணி. 2. யோகட் கோப்பை. 3. தேங்காய் சிரட்டை. சரியான விடை 1. பெரிய தகரப்பேணி. வினா இலக்கம் 27. எஸ்தெலிதெஸ் என்பது 1. இலங்கை உற்பத்தி. 2. சர்வதேச உற்பத்தி பொருள். 3. இலங்கை தர நிர்ணயம். சரியான விடை 3. இலங்கை தர நிர்ணயம். வினா இலக்கம் 28. நாம்புவ எனப்படும் பொருள் எக்கைத் தொழிலுடன் தொடர்புடையது? 1. இரத்தினக்கல். 2. விவசாயம். 3. மீன்பிடி. சரியான விடை 1. இரத்தினக்கல். வினா இலக்கம் 29. கம்மாலை வேலையின் போது பயன்படுத்தும் உபகரணம் 1. 1. மணியாசு. 2. இடுக்கி. 3. தூண்டில். சரியான விடை 2. இடுக்கி. வினா இலக்கம் 30. உருவில் உள்ள உபகரணம் யாது? 1. சீவுளி. 2. உளி. 3. அரம். சரியான விடை 2. உளி.